அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபிமொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல்வேறு நபர்கள் பல்வேறு விதமாக நபியவர்கள் கூறினார்கள் என்கின்ற விஷயத்தை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஹதீஸுகள் சொல்லியிருக்காங்களா என்று பார்த்தோம்னா, நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கதிப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மகாதஹு மினன் நார். ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க பாருங்க. மன் கதிப அலைய, யார் என் மீது பொய் சொல்கிறாரோ, முத்தஅம்மிதன் வேணும் என்றே, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா வேணும்னே, தெரியாம இல்ல, வேணும்னே யார் நபி அவர்கள் கூறாத ஒரு விஷயத்தை இது ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு என்ன தெரியுமா தண்டனை? ஃபல்யதபவ்வஅ மகாதஹு மினன் நார், அவருடைய இருப்பிடத்தை அவர் நரகமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும். அதாவது அவருக்கு நரகம் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப இருக்கக்கூடிய காலத்தை நம்ம பார்த்தோம்னா பல்வேறு விஷயங்கள், எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் நபியவர்கள் கூறினார்களா இல்லையா என்கின்ற விஷயத்தை ஆய்வு செய்யாமலே இந்த விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதை கொண்டு நீங்கள் அமல் செய்யுங்கள் என்பதாக பல்வேறு விஷயங்கள் ரசூலுல்லாவின் மீது வேண்டுமென்று ரசூலுல்லாஹ் சொல்லாத விஷயத்தை பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். அதனால எந்த ஒரு விஷயத்தை நம்மள்ட்ட எடுத்து காட்டப்பட்டாலும் இந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கணும். ரசூலுல்லாஹ் சொல்லாத விஷயத்தை நம்ம எப்ப அமல் செய்ய ஆரம்பிக்கிறோமோ அப்போதே இந்த உம்மத்துல ஃபசாத் ஏற்பட்டுரும், இந்த உம்மத்து குலைஞ்சு போயிரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம அவர்கள் தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு அந்த விஷயத்தை அமல் செய்ய வேண்டும். ஆனால் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல யாரோ ஒருத்தர் சொல்லுவாரா, இந்த ஹதீஸ ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு நபர் இருந்து சொன்னா அந்த ஹதீஸ் எடுத்து அமல் செய்வாங்க. அப்படி இருக்கக்கூடாது. வரக்கூடிய காலகட்டத்துல நபியவர்கள் எந்தெந்த ஹதீஸை கூறினார்களோ அந்த அனைத்து ஹதீஸையும் நன்றாக நாம் கற்று அதன் படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்கின்ற துவாவோடு என்னுடைய வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.